இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா சித்தேரி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். பாப்பிரெட்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியம், தருமபுரி மாவட்டத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் சித்தேரி மலை இருந்தாலும் நம்ம போகிறது என்னவோ அரூர் வழியாக தான் போகிறோம். அந்த சித்தேரி ஊராட்சியில் அந்த சித்தேரி தலைவி கோலம் கூட பார்த்திங்கன்னா பெண் கொடுமைகள், அப்புறம் ஆண் பெண் சமம், இந்த மாதிரி கோலத்திலேயே எல்லாம் கொண்டு வராங்க. அந்த தலைவி அம்மா பேர் கோவிந்தம்மாள் சண்முகம். சின்ன வயசு தான். ரெண்டாவது வாலண்டரியாக ஏதோ கிளாஸ்லாம் எடுக்கிறாங்களாம். எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தப்போ அவங்களுக்கு பிலோ 30 வயசு, 30 வயசு, பேப்பர்ஸில் எல்லாம் கூட வந்தது. கொஞ்சம் நல்லா வாலண்டியராக எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ட்ரைபல் ரோட்ஸ் கூட நிறைய ஃபாரஸ்ட் எல்லாம் பர்மிஷன் வாங்கி நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கூட ட்ரைபல் வெல்ஃபேருக்கு நிறைய பணிகள் செய்யும் பொழுது இந்த வருஷம் நிறைய ரோடு சேங்ஷன் ஆகிருக்கு. அதில் என்ன டிலேனா கொஞ்சம் நச நசன்னு மழை பெஞ்சிட்டே இருந்துருச்சு ரோடு வேலை ஆரம்பித்தப்ப. அதனால ரோடு வேலை கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. அடுத்த வருஷம் பொங்கலுக்கெல்லாம் பார்த்தா சித்தேரி ஃபுல்லாக ரோடு போட்டு சூப்பராக இருக்கும். அதில் சித்தேரி தலைவி ஃபிங்கர் டிப்பில் அந்த ரோடு பற்றி வச்சுருக்காங்க. பஞ்சாயத்து செக்ரட்டரி பார்த்திங்கன்னா ராஜலட்சுமி, அந்த பொண்ணுமே நல்லா ஒர்க் பண்ணுது. பொதுமக்கள்கிட்டையும் நல்ல பேர் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த லேடிஸ் டான்ஸ் போடுங்கன்னொன்னே அவ்வளோ வெள்ளாந்தியாக டான்ஸ் போடுறாங்க. கொஞ்சம் வெக்கப்பட்டாங்க, அப்புறம் ஊக்கப்படுத்தினோடனே நல்ல டான்ஸ் பாருங்கள். இதெல்லாம் காண கொடுத்து வச்சுருக்கணுங்க. ஒரு மனசில் கள்ளங்கபடம் இல்லாத சிறப்பாக பொங்கல் வச்சு அந்த ஊராட்சி மன்ற தலைவியால் புது ட்ரெஸ் வாங்கி வச்சுருந்தாங்க. அதுவும் பணியாளர்களுக்கு தந்து எல்லா பணியாளருமே அப்படி வெள்ளாந்தியாக பேச்சு சிரிப்பு அவ்வளோ நல்லா இருக்குங்க சித்தேரி பஞ்சாயத்து. நிஜமாவே ஊராட்சி நிர்வாகம்னா இப்படி எல்லாமே சேர்த்து கொண்டுட்டு போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சும்மா வேலை வேலைன்னு இல்லாத இன்றைக்கி ரொம்ப மனநிறைவான நாள். Thank you.